ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அடினியம் பிளான்ட்டில் இது ஒரு கம்பளி பூச்சி மாதிரி இருக்குது பாருங்கள். கிட்ட காட்டுறேன். அது எப்படி சாப்பிடுது பார்த்தீங்களா? அந்த லீஃபு எப்படி சாப்பிடுது பார்த்தீங்களா? எவ்வளோ வேகமாக அழகாக ட்ரிம் பண்ணிகிட்டே வருது பாருங்கள். நிறைய பேருக்கு இந்த மழை சமயத்தில் நான் அடினியம் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம பேசுகிறது கேட்குதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்போ நம்ம பேசுகிறது கேட்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாம் லீஃப் வந்து மொட்டையாக இருக்குது, என்ன பூச்சி வருது அப்படின்னு சிலருக்கு தெரியாது. ஸோ இது போல் உள்ள பூச்சி தாங்க. இதை பார்த்து எடுத்து நான் போட்டு நசிக்கிடுங்க. விட்டால் எல்லா இலையும் தின்னுடும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கூட அதே இதுதான். இது ஒரு பிரான்ச்சு. இப்போ தான் எல்லாம் மொட்டு வந்துட்டுருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து ஸ்டெம் ப்ரொபகேஷன் சொல்லியிருப்பேன். இப்போ மொட்டு வந்துட்டுருக்குது. இது அடுத்த ஒரு பிளான்ட்டில் பக்கத்தில் வச்சுருக்கேன், மொட்டு வந்திருக்குது. விட்டுட்டோம், இது எல்லாத்தையும் காலி பண்ணிடும். எடுத்து சாப்பிட்டு இதை எடுத்து கொண்டுட வேண்டியது தான்.